நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் எவ்வளோ ஆட்டம் போட்டாரு. இப்போ அவருக்கு நேர்ந்த கதியை பாருங்க. அதாவது வங்கதேசத்தை விட்டு ஓட ஓட விரட்டி அடிக்க போறாங்க. இந்த அதிர்ச்சியான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. எதனால முகமது யூனிஸை வந்து அடிச்சு விரட்ட போறாங்க, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த பிரச்சனையை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல India பக்கம் வந்து இப்போ காத்து வீச ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவுக்கு ஒரு அருமையான சூப்பரான சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, இப்படி பல பகுதிகளை India வந்து மீண்டும் வந்து கைப்பற்றுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லையில கடுமையான பதற்றம். நம்முடைய இந்திய எல்லையில தான் நண்பர்களே தன்னுடைய புத்தியை காமிக்க ஆரம்பிச்சிருக்கு China. உடனடியாக கடுமையான பதிலடியை நம்முடைய India வந்து கொடுத்திருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய நாட்டோட மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டு வரும் வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் இந்த மாதம் தன்னுடைய பதவியை விட்டு விரட்டப்படலாம் அப்படிங்கிற பரபரப்பான தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இதை பற்றிய முழுமையான விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வங்கதேசத்துல கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் பாத்தீங்கன்னா அவாமி லீக் அப்படிங்கிற கட்சி தான் ஆட்சியை நடத்திட்டு வந்தாங்க. அந்த கட்சியுடைய தலைவர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஷேக் ஹசீனா அவர்கள் தான். அவர் தான் இங்கே பிரதமராக செயல்பட்டுட்டு வந்தாரு. இதற்கிடையில தான் கடந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய மாணவர்களுடைய புரட்சி ஏற்பட்டுச்சு. அந்த புரட்சியின் காரணமாக வங்கதேசத்துடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய இந்தியாவுக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சாரு. அவர் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துல வந்து ஒரு ஆட்சி நடக்கணும் இல்லையா, அந்த ஆட்சிக்கு தலைவராக வங்கதேசத்தை வழி நடத்துறதுக்கு முகமது யூனிஸை கொண்டாந்து விட்டாங்க. ஆனா மாணவர்கள் நடத்திய அந்த போராட்டத்துல மாணவர்கள் வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் போயிட்டா எங்களை யாராச்சும் நாங்க ஒருத்தர் தான் பதவியை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இல்லப்பா கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த தலைவர் நமக்கு வேணும், அதனால நம்ம முகமது யூனிஸை கொண்டுட்டு வரலாம், அவர் நோபல் பரிசு பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொண்டாந்து உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சாங்க. ஆனா அவர் உட்கார்ந்ததுமே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சாரு. வங்கதேசத்துல நினைச்சது எதுவுமே நடக்கல, வங்கதேசம் திட்டம் போட்டது எதுவுமே நடக்காம போயிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் இப்போ ஒரு முக்கியமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. மேலும் ஷேக் ஹசீனாவை பொறுத்த மேலும் அதே போல ஷேக் ஹசீனாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் நம்ம கூட அவர் எப்பெல்லாம் ப மேலும் நம்ம ஷேக் ஹசீனாவை பத்தி எடுத்து சொல்லணும் அப்படின்னா அவர் நம் நாட்டுடன் ரொம்ப நெருக்கமான ஒரு பந்தத்தை கொண்டவர் தான். அது மட்டும் இல்லாமல் நம் நாட்டு அது மட்டும் இல்லாமல் நம் நாட்டோட நெருக்கமாக செயல்பட்டுட்டு வந்தார். இதனால தான் இந்தியாவுக்கும் இதனால தான் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு வந்து மிகவும் நன்றாக இருந்துச்சு. அதே வேளையில முகமது யூனிஸ் அவர்கள் இப்போ தலைமையேற்ற உடனேயே அந்த நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உறவு வந்து சுமூகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டு நாடுகளுக்கு இடையே வந்து இப்போ இருக்கும் உறவுல விரிசல் விழுந்திருக்கு. ஆனா India நினைச்சாங்கன்னா வங்கதேசத்தை மொத்தமாக முடக்க முடியும். ஆனா India வந்து நட்பு நாடு அப்படிங்கிற வகையில வங்கதேசம் மேல கரிசனம் காட்டிட்டு வர்றாங்க. இது நம் நாட்டுடைய பெருந்தன்மையை காட்டும் வகையில இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நிலையில தான் தற்போது ஒரு புதிய தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த மாதத்துல முகமது யூனிஸ் அவர்கள் வங்கதேசத்திலிருந்து விரட்டப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
அதாவது ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிராக மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க இல்லையா, போராட்டம் நடத்தி அவருடைய ஆட்சியை கவிழ்த்தாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அதுக்கப்புறமா மாணவர்கள் தான் புதிய ஆட்சி அமைப்பதாக சொன்னாங்க. அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனா அனுபவசாலி வேணும் நம்முடைய நாட்டுக்கு அப்படிங்கிற நிலையில தான் முகமது யூனிஸ் வந்து வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்டு அவருடைய தலைமையில இடைக்கால அரசு வந்து செயல்பட்டுட்டு வருது. ஆனா அவருடைய அரசுல இடம்பெற்றுள்ள போராட்ட குழுவினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலையாய நோக்கம் என்ன அப்படின்னா வங்கதேசத்துடைய அரசியலமைப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து மாற்றம் செய்கிறது தான். அதாவது வங்கதேசத்துடைய அரசியலமைப்பை நீக்கி விட்டுட்டு அதுக்கு பதிலாக ரெவல்யூஷனரி கவர்மெண்ட்டை வந்து அமைக்கிறது தான். இதை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் முகமது யூனிஸுக்கு வந்து கோரிக்கையை வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் முகமது யூனிஸ்க்கு வந்து ஒரு காலக்கெடு கொடுத்துருக்காங்க. அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ள இந்த கவர்மெண்ட் ரெவல்யூஷனரி கவர்மெண்ட்டை வந்து நீ கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த காலக்கெடுவுக்குள்ள முகமது யூனிஸ் வந்து அதை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லப்படுது. இதனை அடுத்து தான் மீண்டும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாணவர்கள் இருக்காங்களே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உனக்கு வந்து நாங்கள் பதினஞ்சு நாள் டைம் தர்றோம், அதாவது ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் உனக்கு காலக்கெடு, அதுக்குள்ள நாங்கள் சொன்னதை நீ செய்யலை அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பதினஞ்சாம் தேதிக்குள்ள தற்போதைய அரசியலமைப்பை நீக்கிட்டு புதிய விதிகளுடன் ஆட்சியை கொண்டுட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு காலக்கெடு விதிச்சிருக்காங்க. ஆனா முகமது யூனிஸோ இதை வந்து விரும்பல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மீண்டும் வங்கதேசத்துல வந்து போராட்டம் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து ஷேக் ஹசீனா போல முகமது யூனிஸ் அவர்களும் நாட்டிலிருந்து விரட்டப்படலாம் அப்படிங்கிற பரபரப்பான தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இல்லை அப்படின்னா முகமது யூனிஸ் அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக வேற யாராவது இடைக்கால அரசுடைய தலைமை பொறுப்புல வந்து நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது நடந்துச்சுன்னா மீண்டும் முகமது யூனிஸ் அவர்கள் வெளிநாடு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி இருந்தாலும் முகமது யூனிஸ் அவர்கள் இந்த மாதம் வங்கதேசத்திலிருந்து விரட்டப்படலாம் அப்படிங்கிற பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இந்தியாவுக்கு எதிராக ஆட்டம் போட்டா இந்தியாவுக்கு எதிராக சதி வேலை செய்யணும், இந்தியாவை பகைத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத, அதாவது India இதுக்கு பின்னாடி இருந்து செஞ்சுச்சா செய்யலையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, அதாவது வங்கதேச விஷயம் மட்டுமல்ல, பாகிஸ்தானா இருக்கட்டும், மாலத்தீவா இருக்கட்டும், இலங்கையா இருக்கட்டும், இது எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டாங்க. ஆனா India வந்து எந்த ஒரு காய் நகரத்திலுமே, அதாவது அந்த நாட்டுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலையோ அல்லது ஒரு மிரட்டலையோ விடுக்கல. பொறுமை காத்து நான் வந்து பொறுமையா இருப்பேன், உன்னால முடிஞ்சது வரைக்கும் செஞ்சு பாரு, என்ன நீ செஞ்சாலும் நான் அமைதியாக தான் இருப்பேன் அப்படின்னு ரொம்பவுமே பொறுமையை காத்தாங்க. ஆனா இந்தியாவுடைய பொறுமைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அப்படி இந்தியாவை பகைத்து கொண்ட இலங்கை, மாலத்தீவு, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க, செய்திகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தொடர்ந்து தான் இப்போ வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் செயல்பட்டாரு. அவருடைய பதவிக்கும் அவரை வந்து நாட்டை விட்டு ஓட விட போறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இது உண்மையிலேயே நம்ம எல்லாத்துக்குமே, அதாவது இந்துக்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பொறுத்திருந்து அந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதி முகமது யூனிஸ் பதவியிலிருந்து தூக்கப்படுவார் அல்லது நாட்டை விட்டு தப்பிச்சு போவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த கொண்டாட்டமான செய்தியை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே முட்டல் மோதல் போக்குதல் வந்து தீவிரமடைஞ்சிட்டு வருது. இது போராக வெடிச்சிச்சு அப்படின்னா, போர்ல வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஒருவேளை ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஏராளமான நன்மைகள் இருக்கு அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த போர்ல மட்டும் பாகிஸ்தானை வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து கணிசமான அளவுல பலன் இருக்கு அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்களே சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து பலவீனப்படுத்தப்பட்டு தனிமைப்படுத்தப்படும் அப்படிங்கிறது தான். அதனால ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து பொருளாதார ரீதியாக பலவீனப்பட்டு தான் கிடக்கு. ஆனாலும் வாங்கியடி பத்தாம India கூட தொடர்ந்து மோதல் போக அது கடைபிடிச்சிட்டு வருது. இப்படி இருக்கையில ஆப்கானிஸ்தானுடைய அடி பலமாக இருந்துச்சுன்னா பாகிஸ்தான் வந்து கொஞ்ச காலத்துக்கு அடங்கி ஒடுங்கி தான் இருப்பாங்க. ஜம்மு காஷ்மீர் பகுதியில பாகிஸ்தான் தலைமையில நடக்கும் சதி செயல்களுக்கு ஒரு பெரிய பிரேக் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல ஆப்கானிஸ்தான் வந்து போர்ல வெல்றது மூலமாக ஒரு நிலையான அரசியல் கொண்ட நாடாக அது மாறும். இது பாகிஸ்தானுக்கு சரிசமமான போட்டியை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான்ல ஏற்கனவே India வந்து பல முதலீடுகளை செஞ்சிருக்காங்க. போர் வெற்றி மூலம் மேலும் கூடுதலான முதலீடுகளை வந்து India வந்து முன்னெடுப்பாங்க. இது நமக்கு வந்து பொருளாதார ரீதியில உதவும். இப்படி அமையும் பட்சத்துல ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கும் கூட்டணி பாகிஸ்தானை வந்து மேலும் வந்து பலவீனப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுக்கு வந்து மத்திய கிழக்குடன் தொடர்ந்து வணிகம் செய்ய வேண்டிய தேவை வந்து இருக்கு. ஆனா பாகிஸ்தான் குறுக்கே இருக்கிறதுனால இந்த வணிகத்துக்கு வந்து தடை ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்கையில தான் போர்ல ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சாங்கன்னா உறவை பலப்படுத்தி ஆப்கானிஸ்தான் வழியாக மத்திய கிழக்குல வர்த்தகத்தை நம்மளால வந்து மேற்கொள்ள முடியும். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா அரபு நாடுகளுடனான இந்தியாவுடைய வர்த்தகம் புதிய உச்சத்தை எட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா போர் வந்து சில சிக்கல்களையும் ஏற்படுத்தும். அகதிகள், புதிய தீவிரவாத குழுக்கள், சீனாவுடைய தலையீடு, பாகிஸ்தானுக்கு சீனாவுடைய ஆதரவு அப்படின்னு பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. இந்த போர்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் இடத்துல China வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சீனாவுக்கு வந்து பெல்ட் அண்ட் ரோடு அப்படிங்கிற வர்த்தக பாதை திட்டம் வந்து மிகவும் முக்கியமானது. இந்த பாதை வந்து பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் வழியாக தான் செல்லுது. அதனால இரண்டு நாடுகளும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா வர்த்தக பாதை வந்து பாதிக்கும். அதனால போரை தவிர்க்கிறதுக்கு China வந்து சமாதானத்தை வந்து முன்னெடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அல்லது பாகிஸ்தான் கூட தனக்கு இருக்கும் உறவை பலப்படுத்த அந்த நாட்டுக்கு வந்து தேவையான இராணுவ தளவாடங்கள் மற்றும் உளவு தகவல்களையும் China வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால இதையும் தாண்டி ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தி இந்தியாவுடைய சப்போர்ட், அதாவது பின்புலமாக India இருந்து பாகிஸ்தானை தாக்குனாங்கன்னா அதுல ஆப்கானிஸ்தான் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு சீக்கிரம் போர் வந்து நடக்காது அப்படின்னும், அப்படி போர் நடந்தாலுமே China குறுக்க வந்து China வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணியும் இந்தியாவுக்கு எதிராக ஏற்கனவே இந்தியாவை சாய்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற China இந்த விஷயத்துல கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் கூட நல்ல உறவை மேம்படுத்த விட மாட்டாங்க. அது வந்து சீனாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்நேரம் China வந்து கணக்கு போட்டிருப்பான். அதனால பாகிஸ்தானை வந்து தோற்கவும் விட மாட்டாங்க. குறிப்பாக நீ வந்து போருக்கு இருக்கெல்லாம் போயிடாத, சண்டை கிட்ட போட்டு பெரிய அளவுல போரை வந்து ஏற்படுத்தி விடாத அப்படின்னு இந்நேரம் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல China வந்து தன்னுடைய புத்தியை காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம் நாட்டுடன் மோதலை China வந்து கடைபிடிச்சிட்டு வரும் நிலையில தான் லடாக் பகுதியில் பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு கவுண்டி மாவட்டங்களை அந்த நாடு வந்து அறிவிச்சிருக்கு. இதுக்கு நம்முடைய மத்திய வெளியுறவு அமைச்சகம் வந்து கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு கவுண்டி பிராந்தியங்களை முற்றிலுமாக நம்முடைய நாடு வந்து நிராகரித்து கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கு. சீனாவுடைய வடமேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா புதியதாக இரண்டு மாவட்டங்கள் வந்து உருவாக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாயிருந்துச்சு. இது லடாக்ல செய்யப்படும் அத்துமீறல் அப்படின்னு India வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.
எப்போ பார்த்தாலும் India கூட ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை சீனா வந்து செஞ்சுட்டு தான் இருக்கு. கடந்த முறை அருணாச்சல பிரதேசத்தில் ஆக்கிரமிப்பை ஏற்படுத்தியிருந்த சீனா இந்த முறை லடாக்கில் தன்னுடைய வேலையை காட்ட தொடங்கியிருக்கு. அதாவது வடமேற்கு சீனாவின் ஜின்ஜியாங் உய்கூர் தன்னாட்சி பகுதியில் புதியதாக இரண்டு மாவட்டங்கள் உருவாக்கப்படுவதாக அறிவிச்சிருந்துச்சு. அறிவிப்புல பிரச்சனை இல்லை, ஆனால் லடாக்கில் India கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதியில் புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டதுல தான் பிரச்சனை. கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை சீன அரசு ஊடகமான ஜிங்குவா அப்படிங்கிறது வெளியிட்டிருந்தாங்க. புதிய மாவட்டங்களுக்கு வந்து ஹீன் கவுண்டி மற்றும் ஹீகாங் கவுண்டி அப்படின்னு பெயரிடப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாயிருந்துச்சு. சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மத்திய குழு மற்றும் அந்த நாட்டுடைய மாநில கவுன்சில் ஒப்புதலுக்கு அப்புறம் தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. சீனாவுடைய இந்த அறிவிப்புக்கு நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. அதாவது சீனாவுடைய அறிவிப்பை நாங்கள் பார்த்தோம், அவங்க அறிவிச்சிருக்கும் புதிய மாவட்டங்கள் லடாக்ல இந்தியாவுடைய கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள வருது, இது சட்டவிரோத ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பை வந்து India ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது, தூதரகம் வழியாக எங்களுடைய எதிர்ப்பை வந்து நாங்கள் சீனாவுக்கு தெரிவிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் லடாக் அப்படிங்கிறது நம் நாட்டுக்கு சொந்தமான பகுதியாகும். காஷ்மீர் அருகே இருக்கும் லடாக் நம் நாட்டுடைய யூனியன் பிரதேசமாக இருக்கு. இந்த நிலையில தான் லடாக் யூனியன் பிரதேசத்தின் வடமேற்குல அக்சாய் சீன் அப்படிங்கிற நிலப்பகுதி அமைஞ்சிருக்கு. இது வந்து நம்முடைய நாட்டுக்கு சொந்தமான இடம். ஆனா தற்போது சீனா வந்து ஆக்கிரமிச்சு அக்சாய் சீன் அப்படின்னு பெயர் வச்சிருக்கு. இந்த நிலப்பரப்பின் அருகே திபெத் இருக்கு. இதனால இங்கிருந்து சீனாவுடைய ஜின்ஜியாங் மாகாணத்தையும் திபேத்தையும் இணைக்கும் வகையில சீனா வந்து சாலை அமைச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் இங்கே புதியதாக இரண்டு கவுண்டி பிராந்தியங்களை சீனா வந்து உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில தான் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் கடுமையான பதிலடி ஒன்றை சீனாவுக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, வெறுமனே நம் நாட்டுடைய நிலத்துல புதிய கவுண்டிகளை உருவாக்குறது மூலமாக அது சீனாவுக்கு சொந்தமாக்கி விட முடியாது. அதோடு குறிப்பிட்ட நிலப்பகுதியில நம்முடைய நாட்டுடைய இறையாண்மையை மீறி செயல்பட முடியாது. சீனாவுடைய சட்டவிரோதமான செயல், ஆக்கிரமிப்பு உள்ளிட்டவை அப்படிங்கிறது எந்த வகையிலையுமே அந்த நாட்டுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை வழங்காது. தூதரகம் வழியாக சீனா தரப்புக்கு வந்து கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் மேலும் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே, இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படிங்கிறத. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.